இங்கே பாரு ஜால்ரா நிலா, உன் பேர் அழகான பேர் உனக்கு ஜால்ரா, சரியா? இங்கே பாரு ஜால்ரா, என்னமோ மக்கள் முன்னாடி நான் சத்யா முகத்திரையை கிழிக்க போகிறேன், பிடுங்க போகிறேன்னு. சரி, என்னத்தான் பிடுங்க போகிற, போட்டு தொலை அப்படின்னே நானும் கமாண்டில் வந்து. நான் வந்து காதலிச்சேன், கல்யாணம் பண்ணேன், அவனை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இதில் என்ன நீ எவிடன்ஸை கண்டுபிடிச்ச? அட கிறுக்கு முண்டை, கீரை முண்டையிலையும் கிறுக்கு முண்டையாக இருப்ப போலுக்கு நீ. மூஞ்சியும் காட்ட மாட்டேங்கிற, முகரையும் காட்ட மாட்டேங்கிற, எப்பயும் கக்கூசையும் பினாயிலையும் தூக்கி தூக்கி காமிச்சிக்கிட்டு இருக்க எரும மாட்டு நாயை. அட நீ நாயை, புதிய செய்தி ஏதாவது இருந்தால் கண்டுபிடி, தேடி புடி. அதை விட்டு இங்கே பெரிய புடுங்கி மாதிரி வந்து பேசாத. அப்புறம் நான் போடுற கமாண்டெல்லாம் பிடிச்சி அழிச்சு அழிச்சு விட்டுற வீணா போன தெண்டமே முண்டமே. ஜால்ரா ஜிங் சக்கான்னு அடிக்கிறல்ல, அங்கே போய் ஜால்ரா அடி. புதிய செய்தி ஏதாவது இருந்தால் எடுத்து கொண்டு வந்து போடு, இல்லை என்றால் நீ தொங்கு. சரியா மூதேவி? ஆள் மொகரை பாரு, மொகரை.